திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூறு ஆனாய் போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி, திருமந்திரம் போற்றி, திருமூலநாயனார் திருவடிகள் போற்றி. திருமந்திரத்தில் ஏழாம் தந்திரத்தில் மூன்றாம் தலைப்பு பிண்டலிங்கம். பிண்டம் அப்படின்னா உடம்பு. பிண்டலிங்கம்னா உடம்பே லிங்கமாய் நிற்கின்ற முறைமை. உடம்பே லிங்கமாய் நிற்கின்ற முறை. உயிர்கள் பலவற்றிற்கும் பொதுவான இடம் அண்டம். அது பெரியது. அந்த உயிர்களுக்குரிய சிறப்பிடம் பிண்டம். இது சிறியது. பெரிதாக இருக்கின்ற அண்டம் லிங்கமாக இருப்பதை உணர்ந்தபின் சிறிதாக இருக்கின்ற பிண்டம் லிங்கமாக இருப்பதை உணர்த்துகிறார். மக்களது உடம்புகள் எல்லாம் சிவலிங்க வடிவமாகும். மக்களுடைய உடம்புகள் யாவும் சிவலிங்க வடிவம், அருள் வடிவம், சதாசிவ வடிவம், திருக்குத்து வடிவம். மக்களது உடம்புகள் எல்லாம் சிவலிங்க வடிவம் ஒன்று, அருள் வடிவம் ரெண்டு. அருள் வடிவங்கிறதுக்கு இன்னொரு பேர் சிதாகாச வடிவம். சதாசிவ வடிவங்கிறது மூன்று, திருக்கூத்து வடிவங்கிறது நான்கு. அந்த மந்திரத்தை படித்து பாருங்கள். மானுட ராக்கை,
வடிவு சிவலிங்கம்.
வடிவு சிவலிங்கம்.
அதையெல்லாம் வந்து சிவலிங்க வடிவு அப்படி படிக்க சொல்கிறார். அடுத்த வரி படித்து பாருங்கள்.
மானுடர் வடிவு சிதம்பரம்.
மானுடராக்கை வடிவு சிதம்பரம்.
சிதம்ப சிதம்பர வடிவுன்னு படிக்கணும்.
ஆ.
மாற்றி படிங்க. மானுட ராக்கை
மானுடராக்கை சதாசிவ வடிவு.
ம் அப்படி படிக்க சொல்கிறார்.
மானிடராக்கை
மானுடராக்கை திருக்கூத்து
அதை
திருக்கூத்து வடிவு.
வடிவு.
எழுதிக்கிடணும் நீங்கள். அது அழகான நோட்ஸ்.
உடம்பு லிங்கமாகுவதை கூறும்போது பிற லிங்கமாதலையும் கூறுகின்றார். சிதாகாசம், சதாசிவம், சிதாகாசம், சதாசிவம், திருக்கூத்து இவைகள் எல்லாமே சிவலிங்கம் என்றால் இவைகள் எல்லாமே சிவலிங்கம் என்றால் சிவார்ப்பணம், குருவே போற்றி. உடம்பு உடம்பும் சிவலிங்கம் தானே என்று உணர்த்துகிறார். அதாவது அதில் ஒரு கேள்வி வரும். என்ன கேள்வினா, உடம்பு சிவலிங்கம் தானே சொல்லணும், அதுக்கு பிறகு சிதம்பரம் சதாசிவம் எல்லாம் ஏன் வருது என்ற கேள்வி வரும். அதுக்கு தான் பதில் உரையில் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிவலிங்கமே உடம்புன்னா பிறகு சிதம்பரம் உடம்பு, சதாசிவம் உடம்பு, திருக்குத்து உடம்பு என்ற சந்தேகம் என்ன செய்ய வேண்டியதில்லை, வர வேண்டியதில்லை.
வர வேண்டியது
என்ன திருப்பி சொன்னால் திருக்கூத்தும் என்ன திருக்கூத்து சிவலிங்கம், சதாசிவம் சிவலிங்கம், சிதம்பரம் சிவலிங்கம்னா உடம்பும் அதில் என்ன செய்துவிடும், அடங்கிவிடும்னு சொல்ல வர்றார் என்று பொருள் எடுக்க சொல்கிறாங்க.
அதுக்குள்ள
அதில் அடங்கிவிடும் என்று சொல்ல வர்றாங்க. இறைவன் எல்லா பொருளிலும் கலப்பினால் ஒன்றாய் நிற்பதால், வாங்க சிவாய நம சிவாய நம. இவன் இறைவன் எல்லா பொருளிலும் கலப்பினால் ஒன்றாய் நிற்பதால் உடம்பிலும் கலப்பினால் ஒன்றாய் நிற்ப நிற்கிறான். எனவே உடம்பும் சிவலிங்கமாகிறது. முடிவுரை: அண்டமென்ற உலகத்தைப் போல பிண்டமும் சிவலிங்கமே, உடம்பாகிய பிண்டமும் சிவலிங்கமே. அந்த மந்திரத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அந்த மந்திரத்தை படித்து பாருங்கள். மானுடராக்கை வடிவு சிவலிங்கங்கிற மந்திரத்தை படித்து பாருங்கள்.
மானுடராக்கை சிவலிங்க வடிவு.
ஆ அப்படி அந்த வடிவுங்கிறத பின்னால் கொண்டு போகணும் பொருள் எடுக்கும்போது.
மானுடரா மானுடராக்கை சிதம்பர வடிவு.
அதாவது மானுடருடைய உடம்பையே சிவலிங்கமாகவும் சிதம்பரமாகவும் சதாசிவமாகவும் இறைவனுடைய கூத்தாகவும் பார்க்கணும்னு அர்த்தம். புரிஞ்சிட்டா? மானுடருடைய உடம்புலையே நம்ம இதெல்லாம் பார்க்க பழகிடணும். மானுடருடைய உடம்புலையே சிவலிங்கம் இருக்குது, மானுடைய உடம்புல தான் சிதம்பரம் இருக்குது, மானுடையருடைய உடம்புல தான் சதாசிவம் இருக்குது, மானுடருடைய உடம்புல தான் திருக்கூத்து இருக்குது என்று பார்க்க பழகிடணும். அதா அது அவ்வாறு பார்க்க பழகுவது தான் அண்டத்தில் இருப்பதை எதில் பார்ப்பதாகும், பிண்டத்தில் பார்ப்பதாகும் என்று பொருள்.
பிண்டத்தில் பார்க்கலாம்.
மந்திரம் ரொம்ப ஈஸி தான். அந்த கடைசி வார்த்தையை மாற்றினா போதும். மானுடராக்கை வடிவு சிவலிங்கம், மானுடராக்கை வடிவு சிதம்பரம், மானுடராக்கை வடிவு சதாசிவம், மானுடராக்கை வடிவு திருக்கூத்து என்று புரிந்து கொண்டால் போதும். அடுத்த மந்திரம் உலந்திலிர் பின்னுங்கிற மந்திரம். உலந்திலிர் பின்னும் இருக்குதா அந்த மந்திரம்? சில நூல்களில் இருக்காது, அதனால தான் கேட்கறது.
இருக்குங்க.
உலந்திலிர் ஏழாம் தந்திரம் பிண்டலிங்கங்கிற தலைப்பில், தந்திரம் ஏழு, தலைப்பு பிண்டலிங்கம், மூணாவது தலைப்பு இருக்கா? ஆ, பொருள் எழுதுங்க. உடம்பில் பொருந்தியுள்ள அழுக்கினை மண்குழைத்த நீர் போக்கி தூய்மை செய்க. மண்குழைத்த நீர் போக்கி தூய் தூய்மை செய்து அல்லது செய்க. சிவனை அந்த உடம்பாகிய லிங்கத்தில் வழிபடுங்கள். இறந்த பின்னும் நீங்கள் இறந்தவர்கள் ஆக மாட்டீர். இறந்த பின்னுங்கிறார், இறந்தவராக மாட்டீர். என்றும் ஒரே தன்மை உடையவராக வாழ்வீர். குறிப்புரை: உடம்பை லிங்கமாக வழிபட நினைத்தால் உடம்பின் புறத்தே இருக்கிற மாசு போக்கப்பட வேண்டும்.
அதற்கு மண்ணை கொண்டு கழுவி குளிக்க வேண்டும். அந்த காலத்தில் வந்து குளிக்கிறதுக்கு எதுதான் பயன்படுத்தினாங்க?
மண்
மண்ணு தான். அந்த காஞ்சி புராணத்தில் கடைசியில் இருக்குது, கை கழுவுறதுக்கு எத்தனை முறை மண்ணை பயன்படுத்தணும்.
ம்.
அதுக்கெல்லாம் காஞ்சி புராணத்தில் வந்து மண்ணை பயன்படுத்தி கை கழுவுறது எத்தனை தடவை அப்படி சொல்லியிருக்கிறாங்க. அந்த காலத்தில் வந்து நம்ம நினைக்கிறோம் சோப்பு இதெல்லாம் கிடையாது, சீயக்காய் இந்த அரப்பு அந்த மாதிரி இருந்திருக்கும். வேணா இயற்கை பொருட்கள். மண்ணுங்கிறது வந்து இப்போ உள்ள மண்ணை நம்ம பயன்படுத்த முடியாது. அப்போ உள்ள மண் எப்படி இருந்திருக்கும்?
தூய்மையா
சுத்தமாக நல்லா இருந்திருக்கும். அதை அப்படியே பயன்படுத்து. இன்றைக்கும் கிராமங்களில் விவசாயிகள் வந்து கை கழுவுறதெல்லாம் இதில் தான், மண்ணில்
மண்ணு தான்.
மண்ணு தான்.
தான்.
மண்ணு தேய்ச்சி கழுவுறது.
பல் விளக்குறதே மண்ணில் தான்.
ஆ.
மண்ணு தான்.
இப்போ நான்லாம் விவசாய வேலை பார்க்கும்போது ஒரே வயலில் வந்து ஏழு எட்டு இடத்துல வேலை நடந்துகிட்டு இருக்கோம். ஒரு ஆள் தான் உணவு கொண்டு வருவாங்க, டிஃபன் கொண்டு வருவாங்க. அவங்க வந்த உடனே அவங்களுக்கு விவசாயம் தெரிஞ்சவங்க தான் உணவு கொண்டு வருவாங்க. ஏன்னா அவங்க அவர் என்ன அவர் ஏர் ஓட்டிகிட்டு இருந்தால் இவர் ஏர் ஓட்டணும், அவர் தண்ணி பாய்ச்சிருந்தால் இவர் தண்ணி பாய்ச்சணும், அப்புறம் தான் அவர் சாப்பிட முடியும்.
ஓ!
அப்போ அவங்க வந்து த இந்த தண்ணீர் பாய்க்கிற வேலைக்கு வந்தாங்கன்னா நம்ம வந்து எதை தேடி போக முடியாது, பல் வேப்பங்குச்சி இதெல்லாம் தேடி போக முடியாது.
சோப்பு அதெல்லாம்
உடனடியாக அதில் மண் எடுத்து தான் பல் விளக்கணும் விவசாய வேலை பார்க்கும்போது. ஏன்னா அவங்களும் சீக்கிரமாக என்ன செய்யணும்,
அனுப்பணும்.
போகணும், அனுப்பி விடணும்.
அனுப்பணும். அவங்க எட்டு பேருக்கு உணவு கொடுக்கணும். அந்த நேரங்களில் அந்த வயலில் நீர் பாஞ்ச இடத்துல மணல் கிடக்கும். எல்லா மணலையும் எடுக்க மாட்டாங்க. சுத்தமாக நீர் பாஞ்ச இடத்துல அந்த வாய்க்காலில் மணல் அழகாக அரிசி மாதிரி கிடக்கும் பார்த்தீங்களா, அலை அலையா,
ஆ.
சாஃப்டா.
அதில் மேல் மண் எடுத்து விளக்குவாங்க. ம் அதில் மருத்துவ குணமும் இருக்கும்.
ஆமாங்க.
ஆமாம், மருத்துவ குணமும் இருக்கும். ஒரு நிமிஷம் இந்த இதை பண்ணிவிடுங்க. முருகானந்த் கூப்பிடுறார். முருகானந்த் சார், என்ன எழுதுனீங்க?
மண்ணை கொண்டு கழுவி
ம். மண்.
மண்ணை கொண்டு கழுவி.
குளிக்க.
உடம்பை கழுவி கொள்ள வேண்டும். இப்போவும் களிமண்ணில் குளிக்கிற ஒரு திருவிழா வச்சுருக்காங்கல்ல
ம்.
ஆமாங்க.
கிராமங்களில், இப்போவும் இருக்குது. வருடத்தில் ஒரு முறை என்ன செய்வாங்க, பார்த்தது இல்லையா? டிவிலே காட்டுறாங்க வருஷந்தோறும். நான் எல்லா வருஷமும் பார்க்குறேன், இந்த வருஷம் கூட பார்த்தேன்.
சேரு
களிமண்ணில் சேத்துல என்ன செய்வாங்க, குளிச்சுக்கிடுவாங்க. அது ஒரு திருவிழாவாகவே கொண்டாடுவாங்க.
கர்நாடகாவில் இருக்குங்க. ஆமாங்க, சேர் திருவிழா.
ஆமாம், சில ஊரில் மாட்டு சாணத்தை மேலே அடிச்சுக்கிடுவாங்க. அதெல்லாம் நோய் போகிறதுக்கான உள்ளது.
ஆ, அந்த நோய் பரவுற சமயங்கள்ல இந்த மாதிரி
அந்த மாட்டு சாணத்தை அடிச்சுடுவாங்க. இன்னும் நீங்கள் ஃபாரின்லாம் பார்த்தீங்கன்னா டூரிசம் சென்டரில் களிமண் குளியலுக்கு ஆயிரக்கணக்கில் டாலர் கணக்கில் கட்டணும்.
ஆமாங்க.
ஆ மண் குளியல்.
அந்த மண் குளியல்னு சொல்லி அந்த ஆற்றங்கரையில் அதுக்குன்னு எல்லா மண்ணையும் பயன்படுத்த மாட்டாங்க.
வண்டல் மண்.
அந்த மருத்துவ குணம் உள்ள ஏரி இருக்கும்.
வண்டல் மண் மட்டும்
ஆமாம், அந்த அந்த ஏரிக்கு போனோம்னா டாலர் கணக்கில் பணம் கட்டினா அந்த மண்ணில் குளிக்க விடுவான். அது அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்களும் அப்படி இருந்திருக்காங்க.
அது பூரா பூசிட்டு அந்த சூரிய ஒளியில் படுத்துக்குவாங்க.
படுத்துக்கிடுவாங்க. அப்போ உடம்புல இருக்கிற அந்த இதெல்லாம் எடுத்துரும். அதை திருமூலர் இங்கே சொல்கிறத பாருங்கள், ஒரு அழகான செய்தி. அடுத்தது அந்த மண்ணால் சுத்தம் செய்வதை இங்கே சொல்லியிருக்கார். ஆன் பண்ணியாச்சு. பூதங்கள் ஐந்திலும் தனித்தனியே வழிபடுதல் உண்டு. அந்த ஐந்தையும் ஒன்றாக வழிபடுங்கள் என்று சொல்றார். ஐந்தையும் ஒன்றாக வழிபடுவதற்கு ஏற்ற வழி உடம்பு. ஏனென்றால் இந்த உடம்பு எதனால் ஆனது?
பஞ்சபூதங்களால்.
ஐம்பஞ்சபூதங்களால் ஆனது. இந்த மந்திரத்தில் வலம் என்று ஒரு சொல்லிருக்கு. வலம்னா வெற்றி. சிவன் கொடுக்கிற வெற்றினா என்னதுன்னா, தன்னை வழிபடுபவர்க்கு நினைத்தவற்றை நினைத்தவாறே செய்து கொடுத்தல். அதுதான் சிவன் கொடுக்கிற வெற்றியாம். தன்னை வழிபடுவருக்கு நினைத்தவற்றை நினைத்தவாறே செய்து கொடுத்தல். நினைச்சதை நினைச்ச மாதிரி செய்து கொடுக்கறதுங்கிறது கஷ்டம். நம்ம யாருக்குனாலும் உதவி செய்ய ரெடியாக இருப்போம், ஆனால் நமக்கு ஏற்றபடி அந்த உதவியை செய்வோம். ஆனால் சிவன் அப்படி கிடையாதான். என்ன செய்கிறாராம்?
அவருக்கு அவருக்கு எத்தனை
நமக்கு ஏற்றபடி.
இப்போ உங்ககிட்ட ஒருத்தர் சொல்கிறாரு, தம்பி கொஞ்சம் நமக்கு விவசாயத்தில் ஆலோசனை சொல்கிறாரு சொல்லுங்கன்னு உங்ககிட்ட கேட்குறாரு. உங்களுக்கு விவசாயம் தெரியும்னா என்ன சொல்லுவீங்க? வீட்டு பக்கத்தில் இருந்தால் சம்மதிப்பீங்க.
ஆமாம்.
அதே ஒரு பத்து கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணணும் டெய்லி நான் என்ன செய்வீங்க?
இல்லை,
அப்படியும் வரணும்.
ஆ, சம்மதிக்க மாட்டீங்கல்ல. அப்போ நம்ம எல்லாருக்கும் உதவ ரெடி. அந்த உதவி எதுவாக இருக்கணும்னு நினைக்கிறோம்?
நமக்கு சாதகமா.
நமக்கு
நம்ம வசதிக்கு. ஆனால் சிவபெருமான் அப்படி இல்லையா? அவர் என்ன நினைக்கிறாரோ அவர் நினச்ச மாதிரியே என்ன செய்வாராம், செய்து கொடுப்பாராம். அதுதான் சிவன் கொடுக்குற வெற்றியா. நினைத்தவற்றை நினைத்தவாறே கைகூடச் செய்தல். இதில் இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், எழுதுங்க, பிண்டலிங்க வழிபாட்டில் இது இடைநிலை பயன். ஒருத்தர் பிண்டலிங்க வழிபாட்டில் இருந்தார்னா இடைநிலை பயன் இது. அந்த நேரத்தில் நீங்கள் எதாவது நினச்சா என்ன செஞ்சிடும்? நடந்துடும். நீங்கள் என்ன நினச்சாலும் நடக்கும்னு அர்த்தம். அதை வள்ளலார் சொல்கிறார்ல, எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம்.
எனக்கருளும் தெய்வம்
வள்ளலார் வந்து தன்னுடைய பாடலில் சொல்கிறார். எழுதி வச்சுடுங்க, டெய்லி சொல்லலாம் நீங்கள். எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கு அருளும் தெய்வம்.
எண்ணியவன் எனக்கு
இதே கான்செப்ட் தான். சிவார்ப்பணம், குருவே போற்றி. எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம் என்று வள்ளலாரும் சொல்றாரு. அதே வள்ளலார் இன்னொரு இடத்துல சொல்றாரு, எங்கெங்கிருந்தீர் ஏதேது வேண்டினும்
அங்கங்கே
அங்கங்கிருந்து அருள் அருட்பெருஞ்சோதி.
அங்கங்கிருந்தருள் அருட்பெருஞ்சோதி. அதையும் எழுதி வச்சுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் டெய்லி நான் சொல்றது, நான் டெய்லி சொல்லுவேன் இதையெல்லாம். எங்கெங்கிருந்துயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கு இருந்தருள் அருட்பெருஞ்சோதி.
அங்கே
நம்ம எங்கெங்கிருந்து ஏதேது வேண்டினாலும் அங்கங்கிருந்து அருள் செய்ய முடியாது. இப்போ நம்ம உங்கள் பையனே வந்து கல்லூரியில் இருந்தான், கோயம்புத்தூரில் இருக்கிறான்னா டெய்லி டிஃபன் கொடுக்க முடியுமா உங்களால்? உங்கள் பையனுக்கே உங்களால் டெய்லி டிஃபன் கொடுக்க முடியல, பிறகு நீங்கள் நான் என்ன நினைக்கிறீ அதையெல்லாம் செய்கிறேன்னு எப்படி சொல்ல முடியும்? ஆனால் சிவபெருமான் கொடுப்பார். அதுதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம். நம்ம நம்ம வசதிக்காக நம்மளால் முடிஞ்சதை நம்ம ஹெல்ப்பாக பண்ணுறோம், யாருக்கு? சொந்த பிள்ளைகளுக்கு கூட. ஆனால் இறைவன் எல்லாருக்கும் அதான் வள்ளலார், எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம் எங்கெங்கிருந்துயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கிருந்தருள் அருட்பெருஞ்சோதி என்று சொன்னார். அதை நாம் இதில் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இடைநிலை பயன்களும் இதில் உண்டு. முடிவாக இதில் என்ன பயன் கிடைக்கும்னா வீடு பேறு கிடைக்கும். இந்த பிண்டலிங்க வழிபாட்டினால வீடு பேரே கிடைக்கும் அப்படிங்கிறார். உங்கள் உடம்பையே நீங்கள் லிங்கமாக வழிபடலாம். உங்கள் உடம்பையே. அது எல்லாராலும் முடியாது. அதுக்கான சாதனங்களை எல்லாம் நம்ம முறையாக, அதனால தான் அவர் ஏழாம் தந்திரத்தில் வச்சிருக்கிறார். ஏழாம் தந்திரத்தில் இதை சொல்கிறாருன்னா என்ன அர்த்தம்? அப்போ முதல்ல ஆறு தந்திரங்கள் நமக்கு கைகூடி இருக்கணும்னு அர்த்தம். எல்லாரும் இந்த பிண்டலிங்க வழிபாட்டுக்கு என்ன செய்ய முடியாது, வர முடியாது. நம்ம உடம்பையே நாம் சிவலிங்கமாக வழிபடுறதுக்கு நமக்கு உறுத்தக்கூடாதுல்ல,
ம்.
ஆ.
நமக்கு உறுத்தக்கூடாதுல்ல. நம்ம நம்ம உடம்புக்கு வந்து லிங்கத்துக்கான தகுதி இருக்கான்னு கேள்வி கேட்டோம்னா நமக்கு அந்த திருப்தி வராது.
அவ்வளோதான்.
வராது.
ம் நாம் வந்து ஒரு சராசரி மனிதர்களாகத்தான் இருக்கிறோம். நம்ம உடம்பை நாம் எங்கே லிங்கமாக வழிபட அந்த உறுத்தல் வரக்கூடாது. காரைக்காலம்மையார் மாதிரி ஞானசம்பந்தர் மாதிரி போல்டாக நிற்கணும். அது நம்மளால் முடியாது.
முடியாது.
ஆ அதனால் இது உண்மையிலே இந்த பிண்டலிங்க வழிபாட்டில் ஒருவர் இருந்தால் அவருக்கு எதுவே கிடைக்குங்கிறாரு, மோட்சமே கிடைக்குங்கிறார். அவர் இறந்த பின்னும் இறக்க மாட்டார்னு சொல்றாரு. ஆமாம், இறந்த பின்னும் அவர் இறந்தவர் ஆக மாட்டார் என்பது பொருள். அவர் மீண்டும் பிறக்க மாட்டார் என்று பொருள். இன்னொரு தடவை பிறந்து இறக்க மாட்டார்னு பொருள். அவருக்கு இறப்பு எதோட முடிஞ்சது?
இந்த பிறவியோட.
இந்த பிறவி.
இதோட முடிஞ்சதுன்னு அர்த்தமே தவிர மீண்டும் அவர் பிறக்க மாட்டார். அதை லாஜிக்காக என்ன நடக்குது? ரெகுலராக என்னது? இறந்தவர் பிறப்பார். ஆனால் அந்த பிண்டலிங்க வழிபாட்டில் நீங்கள் இருந்தால் இறந்த இறந்த பிறகு என்ன கிடையாது? பிறவி கிடையாது.
இறப்பு.
அப்போ நீங்கள் யாராக கருதப்படும்? இறந்தவராகவே கருதப்பட மாட்டீர்கள். ம் அதைத்தான் இதில் முடிவுரை. பிண்டலிங்க வழிபாடு எல்லா பயன்களையும் தருதலை கூறினார். பிண்டலிங்க வழிபாடு எல்லா பயன்களையும் தரும் என்பதை கூறினார். திருமந்திரம் நிறைவாகுது. நம்ம அடுத்த பாடப்பகுதி கொஞ்சம் பண்டார சாத்திரத்தில் கொஞ்சம் பதிவு செய்யலாம்.